நூறு ஆண்டுகளை நாம் கடந்திருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு அறிவியல் என்பது மிகப்பெரிய அளவிற்கு வளர்ந்திருக்கிறது. நம்முடைய அருமைக்குரிய தோழர் தேவ நர்மதா அவர்கள் நம்முடைய தலைமை கழக சொற்பொழிவாளர் என்ற ஒரு பரிணாமம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு மிகப்பெரிய அறிவியலை அடிப்படையாக கொண்ட பணியை செய்யக்கூடியவர் நம்முடைய தேவர் நர்மதா அவர்கள். செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த துறையிலே பணியாற்றக்கூடிய ஒரு பொறியாளர் நம்முடைய தங்கை தேவ நர்மதா அவர்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி என்பது எப்படி இருக்கிறது, இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளில் இருபது ஆண்டுகளில் இந்த உலகம் என்பது எப்படி மாறப்போகிறது என்பதை பற்றியெல்லாம் மிக தெளிவாக உணர்ந்து அதை அறிவியல் அடிப்படையிலே மக்களுக்கு விளக்கக்கூடிய பணியையும் செய்யக்கூடியவர் நம்முடைய தேவ நர்மதா அவர்கள். அப்படி செயற்கை நுண்ணறிவு ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கிறது, இன்டர்நெட் என்பது ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கிறது, எத்தனையோ அறிவியல் புரட்சிகள் வந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த மக்களுடைய மனதிலே ஜாதி உணர்வை அப்படியே வைத்திருக்க வேண்டும் என்பதை ஆர் எஸ் எஸ் பிஜேபி அந்த இந்து சங் பரிவார் கூட்டம் என்பது மறுபடியும் மறுபடியும் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். ஐயா வழக்கறிஞர் ஆனந்த முனிராஜா அவர்கள் குறிப்பிட்டதை போல அவர்களுடைய நோக்கம் என்பது ஜாதி என்பது கடவுளால் கொடுக்கப்பட்டது. இன்னும் கேட்டால் கிருஷ்ண பரமாத்மா நானே உண்டாக்கினேன், நான் நினைத்தால் கூட அந்த வர்ணத்தை அழிக்க முடியாது என்று சொன்னதாக இருக்கக்கூடிய அந்த கதை என்பது இந்த கிருஷ்ணன் ஒரு பக்கம் இப்படிப்பட்ட கதை என்று சொன்னால் நமக்கெல்லாம் வரக்கூடியது என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுடைய நினைவுதான். என் எஸ் கிருஷ்ணன் என்ற அந்த கலைவாணர் நம்முடைய மக்கள் மத்தியிலே நந்தனார் கிந்தனார் என்று அந்த சொற்பொழிவுகள் மூலமாக மக்கள் மத்தியிலே பல்வேறு கருத்துக்களை சொல்லக்கூடிய நிலையிலே ஜாதி என்பது ஒரு பொய்யானது, ஜாதி என்பது உண்டாக்கப்பட்டது, ஜாதி என்பது ஒரு இழிவானது, இது மக்கள் மத்தியிலே மாற வேண்டும் என்பதற்காக பல்வேறு நிலைகளிலே அவர்கள் பணியாற்றினார்கள். திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆசிரியர் கி வீரமணி அவர்கள், அவருக்கு இன்றைக்கு வயது தொண்ணூத்தி ரெண்டு வயது ஆகிறது. ஒன்பது வயதிலே இந்த மைக்குக்கு முன்னால் நின்று, ஒலிபெருக்கிக்கு முன்னால் நின்று ஒரே தலைவர், ஒரே கொடி, ஒரே கொள்கை என்று தன்னுடைய தொண்ணூத்தி ரெண்டு வயதிலும் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய நம்முடைய திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் சொல்வதைப் போல இன்றைக்கு இந்த பெண்ணடிமை என்பது ஒளிந்திருக்கிறது ஓரளவிற்கு என்றாலும் கூட இன்னும் நாம் செல்ல வேண்டிய தூரம் என்பது மிக அதிகமாக இருக்கிறது. எனவே அந்த வகையில் இன்றைக்கு ஜாதி ஒழிப்பிற்கு நாம் அறிவியல் மனப்பான்மை, அறிவியல் கருத்துக்களை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. அருமைக்குரிய தோழர்களே, தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் மக்கள் மத்தியிலே பணியாற்றக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்டர்நெட் இல்லை, கணினி இல்லை, செயற்கை நுண்ணறிவு இல்லை, டிஎன்ஏ ஆராய்ச்சி என்பது இல்லை. ஆனால் இன்றைக்கு இந்த அறிவியல் கருவிகள் நம் கைகளிலே கிடைத்திருக்கின்றன. அதை மக்கள் மத்தியிலே நாம் சொல்ல வேண்டும். டிஎன்ஏ ஆராய்ச்சி என்ன சொல்கிறது என்று சொன்னால், என்னுடைய ரத்தத்தை எடுத்து டிஎன்ஏ சோதனை செய்தால் என்னுடைய உடம்பினுடைய ரத்தத்திலே ஒரு ஜாதி ரத்தம் அல்ல, பல ஜாதி ரத்தம் என்பது ஓடுகிறது. இது ஓராண்டு ஈராண்டிலே ஏற்பட்டதல்ல, ஒரு ஓராயிரம் ஆண்டுகளாக ஈராயிரம் ஆண்டுகளாக கலப்பினமாக மாறி மாறி வந்து நம்முடைய டிஎன்ஏ என்பது பல ஜாதிகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் மனப்பான்மை. அது மட்டுமல்ல, ஹோமோ சேப்பியன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வகை மனித இனத்தைச் சேர்ந்தவர்கள் நாம். சார்லஸ் டார்வின் அவர்கள் தன்னுடைய பரிணாம வளர்ச்சியிலே சொன்னதைப் போல மனித குரங்கிலிருந்து தோன்றியவன் மனிதன். எனவே அப்படி மனிதனாக பரிணாமித்திருக்கிறான். பரிணாம வளர்ச்சியிலே மனிதன் வந்தவன். இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதன் இப்படியே கடவுளால் பொத்தென்று போடப்பட்டவன் என்று கடவுள்வாதிகள் மதவாதிகள் சொல்வதைப் போல அப்படிப்பட்ட தன்மை இல்லை. அதற்கு மாற்றாக படிப்படியாக மனிதன் மனித குரங்கிலிருந்து மாறி வந்தவன் என்று சொல்கின்ற பொழுது நாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இனம் என்பது ஹோமோ சேப்பியன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இனம். இதற்கு முந்தைய இனம் என்பது ஹோமோ நியாண்டர்தல்ஸ் என்று சொல்லக்கூடிய மனித இனம். அந்த இனம் அழிந்து ஏறத்தாழ ஒரு லட்சம் ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று சொல்கிறார்கள். இன்னும் கேட்டால் ஹோமோ சேப்பியன்ஸாக நம்மை விட ஹோமோ நியாண்டர்தல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மனித இனம் நம்மை விட மிக அதிகமாக அறிவியல் பூர்வமாக அறிவியல் அந்த அறிவியல் ஆற்றலில் மிகுந்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஹோமோ சேப்பியன்ஸ் என்று சொல்லக்கூடிய நாம் தகவமைத்துக் கொண்டு நாம் அவர்களை மிஞ்சி அவர்களை அழித்து வந்துவிட்டோம் என்று சொல்கிறார்கள். அப்படி ஹோமோ சேப்பியன்ஸ் என்று சொல்லக்கூடிய நாம் நம்முடைய டிஎன்ஏவில் எடுத்து பார்த்தால் ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் மறைந்து போன ஹோமோ நியாண்டர்தல்ஸினுடைய டிஎன்ஏ நம்முடைய உடம்புக்குள் இருக்கிறது. ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் மறைந்து போன மனிதனிடத்துடைய அந்த எச்சம் என்பது, அதனுடைய தொடர்ச்சி என்பது, அந்த டிஎன்ஏ என்பது நம்முடைய உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய நிலையிலே நான் இந்த ஜாதி ஆண்ட ஜாதி, நான் இந்த ஜாதி அந்த ஜாதி என்று பெருமை கொள்வதற்கு என்ன இருக்கிறது? நம்மை பொறுத்தளவில் பார்ப்பனர்களாத மக்கள் அனைவரும் பார்ப்பானை பொறுத்தளவில் ஒரே அளவுதான். அவனை பொறுத்தளவில் அவன் மட்டும்தான் கடவுளுடைய நெற்றியிலிருந்து பிறந்தவன். நம்முடைய புரட்சி கவிஞர் அவர்கள் கேட்டாரே, முகத்திலிருந்து பிறப்பானோ முட்டாளே, தோளிலிருந்து பிறப்பானோ தொழும்பனே, காலிலிருந்து பிறப்பானோ கழுதையே என்று கேட்டதைப் போல அவன் புராணம் என்று சொல்லி இதிகாசம் என்று சொல்லி கடவுள் என்று ஒருவர் இருந்தார். அப்படிப்பட்ட கடவுள் எங்களை பிராமணர்களை அவருடைய முகத்திலிருந்து படைத்தார். ஆதலால் அரசு வேலை பூரா எங்களுக்கு தான், படிப்பு பூரா எங்களுக்கு தான், டாக்டர் வேலை பூரா எங்களுக்கு தான், எல்லாமே எங்களுக்கு தான், மற்றவெல்லாம் பிச்சைக்காரனா எங்களுக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மன்னாதி மன்னர்கள் இருக்கிறார்களே, நம்முடைய ஆண்ட பரம்பரை மன்னர்கள், அவர்களை எல்லாம் கைக்குள்ளே போட்டுக்கொண்டு அவர்களை தன்னுடைய பக்குவப்படுத்தி மக்களை, உழைக்கக்கூடிய மக்களை சூத்திரர்களாக்கி பஞ்சமர்களாக்கி பெண்களை அடிமைகளாக்கினார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய வரலாறு. இந்த வரலாறுகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய தலைவர் என்று சொல்லி நம்முடைய அருமைக்குரிய ஐயா செல்வம் அவர்கள் என்னை அறிமுகப்படுத்தினார்கள். மாநில பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தின் சார்பாக வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது முதல் எட்டு மணி வரை தொடர்ச்சியாக திராவிட இயக்க நூல்களை, அண்ணல் அம்பேத்கருடைய நூல்களை பற்றியெல்லாம் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இணையத்தின் வாயிலாக ஏறத்தாழ நூத்தி அறுபது கூட்டங்கள் நடந்திருக்கின்றன. நேற்று நடந்த கூட்டத்திலே பெரியார் செல்வி என்ற ஒரு தோழர், தேனி நம்முடைய நர்சிங் கல்லூரியிலே முதல்வராக இருந்த பெருமைக்குரிய ஒரு தோழர் பெரியார் செல்வி என்ற அந்த தோழர் மிக சிறப்பாக ஒரு புத்தகத்தை பற்றி அவர்கள் பேசினார்கள். அது என்ன புத்தகம் என்று சொன்னால், மகாபாரதத்தில் வர்ண அதர்மமும் பெண்ணடிமையும் என்று சொல்லக்கூடிய ஐயா ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் தொகுத்து தந்திருக்கக்கூடிய எழுதியிருக்கக்கூடிய அந்த நூலை பற்றி ஏறத்தாழ ஒரு மணி நேரம் பேசினார்கள். அந்த பேச்சு என்பது யூடியூப்பிலே இருக்கிறது. அருமைக்குரிய தோழர்களே, அதை கேட்டு பாருங்கள். எப்படி பார்ப்பனர்கள் எப்படி எப்படியெல்லாம் சூழ்ச்சி செய்தார்கள், எப்படி எப்படியெல்லாம் நம்முடைய மன்னர்களை மயக்கினார்கள், எப்படிப்பட்ட அநீதிகளை எல்லாம் சூத்திரர்களுக்கும் பஞ்சமர்களுக்கும் பெண்களுக்கும் இழைத்தார்கள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்களை நம்முடைய ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அருமைக்குரிய தோழர்களே, நாம் மேடையில் பேசுவது மட்டுமல்ல, மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வது மட்டுமல்ல, புத்தகங்களை அடையாளம் காட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய இயக்கம் என்பது புத்தகத்தால் வளர்ந்த இயக்கம். திராவிட இயக்கம் என்பது படிப்பகங்களால் வளர்ந்த இயக்கம். எத்தனை யூடியூப் வந்தாலும், எத்தனை இன்ஸ்டாகிராம் வந்தாலும் ஒரு நூல் செய்யக்கூடிய அந்த தத்து அந்த மாறுதல் என்பது மிகப்பெரிய மாறுதல். ஒரு புத்தகம் என்பது தனியாக படிக்கக்கூடிய ஒரு மனிதனோடு தொடர்ச்சியாக உரையாடுகிறது. அது எதுவை பற்றி இருந்தாலும் அதை பற்றி மிக ஆழமாக யோசிக்க வைக்கிறது. நம்முடைய திராவிட இயக்க நூல்கள் என்பது பேரறிஞர் அண்ணாவுடைய நூல்கள், டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூல்கள், ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்களுடைய நூல்கள், தந்தை பெரியார் அவர்களுடைய நூல்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய அளவிற்கு வாசிக்கக்கூடிய எவனையும் அப்படியே வசப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்தவை. எனவே அந்த நூல்களை மீண்டும் மீண்டும் படிப்பதற்கான வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்திக் கொள்வது மட்டுமல்ல, சின்ன சின்ன அரங்கு கூட்டங்களாக ஒரு பத்து பேர் இருபது பேர் இருந்தால் கூட நம்முடைய தோழர்கள் ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு அதை பேச வைக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நாம் தொடர்ச்சியாக நடத்த வேண்டும் தோழர்களே. ஏனென்று சொன்னால் இன்னைக்கு ஒரு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து என்பது மீண்டும் வந்து கொண்டிருக்கிறது. பிஜேபியை பொறுத்தளவில், ஆர் எஸ் எஸ் ஐ பொறுத்தளவில் அவர்களுக்கு இந்த வர்ண அதர்மம் என்பது மறுபடியும் நிலைநாட்டப்பட வேண்டும். வர்ணத்தின் அடிப்படையில் தான் அவர் இந்த சமூகம் என்பது இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நடைமுறை.
ஜாதி என்பதை என்பதை பற்றி குருமூர்த்தி ஐயர் போன்றவர்கள் இன்றைக்கு பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆயிரம் உண்டங்கி ஜாதி என்று சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் போடுறான். ஆயிரம் உண்டிக்கு ஜாதி இருந்துட்டு போகட்டுமே, உனக்கு என்ன என்று கேட்பதை போல ஒரு முப்பது பக்கம் நாற்பது பக்கத்துக்குள்ள அந்த புத்தகத்திலே ஜாதி வேண்டும் என்று சொல்லி எழுதக்கூடிய ஒரு துணிச்சலை இன்றைக்கு குருமூர்த்தி அவர் போன்றவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னார். ஜாதி என்பது எப்படிப்பட்ட இழிவு, ஜாதி என்பது எப்படி ஒரு ஆயிரம் ஆண்டு காலமாக இரண்டாயிரம் ஆண்டு காலமாக நம்முடைய மக்களை எவ்வளவு தூரத்திற்கு நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது, நம்முடைய மூளையிலே மிகப்பெரிய சாயத்தை ஏற்றி வைத்திருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே அந்த வகையில் தோழர்களே, ஜாதி ஒழிப்பு என்பதுதான் தந்தை பெரியார் அவருடைய அடிப்படையான அந்த நோக்கம் என்பதை, அவருடைய லட்சியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பெண் உரிமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே தந்தை பெரியார் அவர்கள் செங்கல்பட்டு மாநாட்டிலே போடக்கூடிய பல்வேறு தீர்மானங்களை பற்றி நம்முடைய தோழர் தேவ நர்மதா அவர்கள் பேச இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட ஒரு தீர்மானம் என்பது மிக முக்கியமானது. என்ன தீர்மானம் என்று சொன்னால், தேவர் அடியார்கள் என்று சொல்லக்கூடிய கோயிலிலே பொட்டு கட்டிவிட்ட பெண்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று இளைஞர்களுக்கு அறைகோள் விடுத்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கோயிலிலே பொட்டு கட்டி விடப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் இன்றைக்கு நாம் பொதுமகளிர் என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு ஏற்றவர்களாக, பல பேர் பயன்படுத்தக்கூடியவர்களாக, கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால், கோயிலின் பெயரால் பார்ப்பனர்களால் சுரண்டப்படுகிறவர்களாக இருக்கக்கூடிய நிலையிலே அதற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தீர்மானத்தை போட்டது மட்டுமல்ல, அந்த தேவதாசி முறை என்பது தமிழ்நாட்டிலே முழுமையாக ஒழிக்கப்படுவதற்கு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். முத்துலட்சுமி ரெட்டியார் அம்மையார் அவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டத்தை, அந்த மசோதாவை சட்டசபையிலே நிறைவேற்றுவதற்காக அவர் தாக்கல் செய்த போது அன்றைக்கு இருந்த சத்தியமூர்த்தி ஐயர் அவர்கள் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றினால் எங்களுக்கெல்லாம் நரகம் கிடைக்கும், எனவே இந்த தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடாது, சாஸ்திரம் முக்கியமா சட்டம் முக்கியமா என்று சொன்னால் சாஸ்திரம் தான் முக்கியம் என்று சொன்ன பொழுது தந்தை பெரியார் அவர்களிடம் அந்த அம்மையார் வந்து மறுபடியும் கேட்ட பொழுது, சரி நாளைக்கு நீங்கள் ஒரு பதிலை சொல்லுங்கள், தேவதாசி முறை வேண்டுமா, கட்டாயம் உங்களுக்கு வேண்டும் என்று சொல்கிறீர்கள், இத்தனை நாளும் எங்கள் வீட்டு பெண்கள் தேவதாசி முறைக்கு உட்படுத்தி இருந்தார்கள், நாளை முதல் உங்கள் வீட்டு பெண்கள், உங்கள் குடும்பத்து பெண்கள் தேவதாசி முறைக்கு அவர்கள் தொண்டு ஊழியம் செய்யட்டும் என்று சொன்ன பொழுது பேசாமல் அமைதியாக, அன்றைக்கு மறுநாள் பேசிய பொழுது அமைதியாக சத்தியமூர்த்தி ஐயர் உட்கார்ந்து விட்டார்.
எனவே அந்த வகையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் இந்த நூறு ஆண்டுகளிலே வந்திருக்கிறது. விதவை திருமணங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே சொல்கிறார். அன்றைக்கு ஆறு வயதிலே விதவை, ஏழு வயதிலே விதவை, எட்டு வயதிலே விதவை என்று சொல்லி ஒன்னா படிக்கிற பிள்ளை, ரெண்டா படிக்கிற பிள்ளை, மூணா படிக்கக்கூடிய பெண்களை எல்லாம் விதவை என்று சொல்லி வீட்டுக்குள்ளே உட்கார வைத்து வெள்ளை சேலையை உடுக்க சொல்லி அவர்கள் வீட்டிலே ஒரு நல்ல விசேஷம் நடந்தால் கூட, கல்யாணமோ மற்றவைகளோ நடந்தால் கூட, மற்றவர்கள் கண்ணிலே நீ பட்டுவிடக்கூடாது, நீ மூலி, நீ அமங்கலி, ஆதலால் மூலையிலே கிட என்று சொன்ன அந்த கொடுமையெல்லாம் கண்டு கொதித்தெழுந்து தந்தை பெரியார் அவர்கள் இந்த விதவைத்தன்மை என்பது முற்றிலுமாக ஒழிய வேண்டும், எனவே இளைஞர்களே வாருங்கள், விதவை திருமணங்களை செய்து கொள்ளுங்கள் என்று அன்றைக்கு அறைகூவல் விடுத்தார்கள். ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அன்றைக்கு சுயமரியாதை தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு சுயமரியாதை திருமணங்களை செய்து கொண்ட வரலாற்றை எல்லாம் நாம் அறிவோம். எனவே அருமைக்குரிய தோழர்களே, இன்றைக்கு நாம் கல்வியால் முன்னேறிக்கிறோம். ஒரு காலத்திலே சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காதே என்று சொன்னார். ஆனால் திராவிட இயக்கத்தை பொறுத்தளவில் காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு முழுவதும் படி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும், இல்லை என்றால் வாழ்வதப்படி என்று சொல்லி படி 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 என்பதை ஒரு மிகப்பெரிய அடிப்படை தாரக மந்திரமாக சொல்லி நம்முடைய இன்றைக்கு சின்ன சின்ன கிராமங்களுக்கு உள்ளே சென்றால் கூட அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள், அங்கே இருக்கக்கூடிய வாலிபர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று சொன்னால் லண்டனில் இருக்கிறார்கள், அமெரிக்காவில் இருக்கிறார்கள். அதே போல.